தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பூர்வாவின் பாரதி தமிழ்ச் சங்கம் ஓராண்டு நிறைவு கண்டதோ ஆச்சரியம். இந்த அசுர வளர்ச்சி காண ஆண்டு ஒன்று போதுமா? அது எப்படி சாத்தியம் என்றால் சாத்தியமே என்று சாதித்து காட்டியிருக்கிறார்கள் இச்சங்கத்தின் நிர்வாகிகள். தங்களது பொன்னான நேரத்தையும் சிந்தனையையும் சங்கத்திற்காகவும் தமிழிற்காகவுமே அர்ப்பணித்து இந்த சாதனையை செய்திருக்கிறார்கள். நான் மகளிர் தின விழாவிற்கு வந்தபோது நான் கண்ட சில பல மணித்துளிகளிலேயே மலைத்தேன், மனம் மயங்கினேன். இந்த சங்கத்தின் செயல்பாட்டினை கண்டு சிறு குழந்தை என நான் எண்ணி வந்த சங்கம் செறிவான வளர்ச்சி கண்டு சிந்தை தொட்டதில் மகிழ்ந்தேன், மனம் குளிர்ந்தேன். என் இளவல் திரு தியாகராஜன் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு அவைத்தலைவர் அவர்களால் அன்புடன் அழைக்கப்பட்டு வந்தேன். நிகழ்வில் இணைந்தேன். எண்ணற்றோர் திறன் கண்டு உவந்தேன். ஒளிந்து கிடக்கும் அனைவரின் திறனும் உலகிற்கு தெரிய வேண்டும், புகழின் உச்சம் தொட வேண்டும் என்ற உயர் நோக்கில் வாய்ப்புகளை வாரி வாரி வழங்கி இங்கு வருவோரை எல்லாம் உருவாக்கியுள்ளனர் ஒப்பற்ற படைப்பாளிகளாய். எதுகையும் மோனையும் போல் இணைந்தே திகழும் ஈவி ஐயா மற்றும் சாய்ராம் ஐயா இருவரின் இடையறாத தொண்டும் ஏனைய நிர்வாகிகளின் தோள் கொடுத்து நிற்கும் பெருங்குணமும் இந்த சாதனைகளின் வித்துகள். இந்த பழுதற்ற பலன் எதிர்பாரா வித்துகள் விருட்சங்களாகி வருநாளில் வெகு விரைவில் விண்ணை தொடும் ஐயமில்லை. வாழ்க சங்கம், வளர்க அதன் தொண்டு.